திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருநாவுக்கரச பெருமானுடைய குருபூசை திருநாளான இன்று அவர் கைலாய காட்சியை கண்டு பாடி அருளிய திருப்பதிகம் திருவையாற்று திருப்பதிகம். சுவாமி ஐயாரப்பர், பஞ்சநதீஸ்வரர், இறைவி அறம் வளர்த்த நாயகி. பண் காந்தாரம். நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். மாதர்பிறைக்கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போலிளம் கண்ணியினானை பூந்துகிலாளொடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாடா வருவேன். ஆழிவளவ நின்றேத்தும் ஐயாறு அடைகின்ற போது கோழிப்பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எரிபிறை கண்ணியினானை ஏந்திழையாளொடும் பாடி முரித்தலயங்கள் இட்டு முகமலர்ந்தாடா வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறு அடைகின்ற போது வரிக்குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
இளம் கண்ணியினானை பெய்வளையாலொடும் பாடி துறையிளம் பல்மலர் தூவி தோளை குளிரத் தொழுவேன். அறையிளம் பூங்குயிலாளும் ஐயாறு அடைகின்ற போது சிறையிளம் பேடையொடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எடுமதி கண்ணியினானை ஏந்திலையாலொடும் பாடி காடொடு நாடும் மலையும் கைதொழுதாடா வருவேன். ஆடல் அமர்ந்துரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது பேடை மயிலொடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளொடும் பாடி உன்மெளி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது வண்ண பகன்றிலொடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலொடும் பாடி வடிவொடு வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியிணையார்க்கும் கழலான் ஐயாறு அடைகின்ற போது குரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்பும் மதி கண்ணியானை மெல்லியலாளொடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயாறு அடைகின்ற போது கரங்களைப் பேடையொடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முப்பிறை கண்ணியினானை மொய்குழலாளொடும் பாடி பற்றிக் கயிறறுக்கில்லேன் பாடியுமாடா வருவேன். அற்றருள் பெற்று நின்றாரொடு ஐயாறு அடைகின்ற போது நற்றுணைப் பேடையொடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கண்ணியினானை தேமொழியாலொடும் பாடி எங்கருள் நல்குங்கொல் எந்தை எனக்கினி என்னா வருவேன். அங்கில மங்கையராடும் ஐயாறு அடைகின்ற போது பைங்கிளி பேடையொடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்ணியினானை வார்குழலாளொடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடைக்கண் நிற்கின்றேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போது இளமண நாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.